நேயர்கள் அனைவருக்கும் இனிமையான சந்தோஷமான வணக்கம். மற்றும் ஒரு சந்திப்பு நிகழ்ச்சியின் வாயிலாக இன்றைய தினத்திலும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைய நாள் சந்திப்பு நிகழ்ச்சியின் வாயிலாகவும் சென்ற வாரத்தில் எங்களுடன் இணைந்து கொண்டிருந்த எழுத்தாளர் நீ பி அருளானந்தம் ஐயா அவர்கள் தான் இன்றைய நாளிலும் இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இணைந்து கொண்டிருக்கின்றார். அவரையும் நிகழ்ச்சியினூடாக உள்ளிருத்துக் கொள்ளலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
இன்றைய நாளிலும் நாங்கள் உங்களுடைய இந்த படைப்புகள், இந்த வெளியீடுகள் தொடர்பாக பல்வேறு விடயங்களை கலந்துரையாட போகின்றோம். சென்ற வாரத்திலும் உங்களுடைய நாவல் தொகுப்புகள் தொடர்பாக வந்து ஒரு ஒரு பெரிய விளக்கத்தை எங்களுக்கு அளித்திருந்தீர்கள். அந்த வகையில் உங்களுடைய இறுதியாக நீங்கள் வெளியிட்டிருந்த நாவல், உங்களுடைய இறுதியான படைப்பு வந்து அஹ் புண்ணியபுரம் என்கின்ற ஒரு வரலாற்று நாவலை தான் வந்து நீங்கள் அஹ் வெளியிட்டிருக்கின்றீர்கள். இந்த ஒரு நாவல் ஒரு வரலாற்று நாவல். பொதுவாக வந்து நாவல் எழுதுவதென்றதே ஒரு கடினமான ஒரு விடயம். நீண்ட காலம் அதுக்கு தேவைப்படும், நீண்ட நேரம், செலவும் அதிகமான ஒரு விடயம் தான் நாவல் தொகுப்பு. அதிலும் வரலாற்று நாவல் என்று பார்க்கின்ற பொழுது நாங்கள் நிறைய விடயங்களை தேடி அலசி ஆராய்ந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஆராய்ச்சி ஒன்று செய்துதான் அந்த நாவலை எழுத வேண்டியதாக இருக்கின்றது. இந்த வரலாற்று நாவல் புண்ணியபுரம் என்கின்ற ஒரு வரலாற்று நாவல் தொடர்பாக மிக சு சிறியதான சுருக்கமான விளக்கம் ஒன்று சார்.
புண்ணியபுரம் இது மாருத புரவீகவல்லி உக்கிரசிங்கன் வரலாற்று நாவல். இது யாழ்ப்பாண வரலாற்று நாவல். அதாவது மாருத புரவீகவல்லி மாவிட்டபுரம் கந்த கந்தசாமி கோயிலை ஸ்தாபித்தவள்.
மாவட்டம் ம்
உக்கிரசிங்கன் என்ற மன்னன் வந்து யாழ்ப்பாணத்தை யாழ்ப்பாணத்தை ஆண்ட முதல் தமிழரசன் என்று இந்த வரலாற்று சரித்திர நூல்களில் கூறப்பட்டிருக்கிறது. அப்போ இந்த இந்த வரலாறு எல்லா யாழ்ப்பாண சரித்திரத்திலேயும் ஆரம்பத்திலே நாங்கள் அந்த சரித்திர நூலை புரட்டினால் முதல் இருக்கிற வரலாறு வந்து மாருத புரவீகவல்லி உக்கிரசிங்கனை பற்றிய வரலாறு தான் அதிலே நாங்கள் படிக்கிறதுக்கு முதல் தென்படும். அந்த முறையிலே பல நூல்களிலேயும் மாருத புரவீகவல்லி உக்கிரசிங்கன் வரலாறு இருக்கின்ற அளவிலே யாழ்ப்பாண வைபவமாலை, யாழ்ப்பாண வைப கௌமுதி மற்றும் யாழ்ப்பாண சரித்திரம் எல்லா நூல்களிலேயும் இப்படியான ஒரு சரித்திரம் இருக்கிறதை கண்ட நிலையிலே தான், நான் வாசித்த நிலையிலே தான் இந்த வரலாறு வேறு ஒருவரும் சொல்லாத வரலாறாகவும் இருக்க கண்டு, ஆகவே இந்த இந்த வரலாறை நான் எழுத வேண்டும் என்று எனக்கு ஒரு ஆர்வம் இருந்தது.
அப்படி நீங்கள் அந்த வாசித்த முதலே இருக்கின்ற மாருத புரவீகவல்லி அந்த கதைக்கும் நீங்கள் இந்த நாவலிலே கொண்டு வந்த கதைக்கும் என்ன வித்தியாசங்கள் இருக்கின்றது?
இல்லை, இந்த நீங்கள் சொல்லுவது போல இந்த மாருத புரவீகவல்லி சோழ இளவரசி என்றுதான் குறிக்கப்பட்டிருக்கிறது. சோழ இளவரசி ஒருத்தி தன்னுடைய குன்ம வியாதி, அதாவது குதிரை முகம் என்று சொல்வார்கள், அப்படியே என்று அந்த ஒரு முகம் வந்து ஒரு வருத்தத்திலே மாறும் பொழுது அது வேறு விதமாகவும் கற்பனை செய்யக்கூடிய அளவில் தான் இருக்கு பார்க்கும் பொழுது.
ம். ம்.
அப்படியான ஒரு நோய்வாய்ப்பட்டவளாக அவள் இருந்து அங்கே உள்ள தீர்த்த தீர்த்தமாடு துறையில போய் நீ தீர்த்தமாடினால், நீரா நீ ஸ்நானம் செய்தால் உன்னுடைய இந்த குன்ம வியாதி மாறும் என அங்கு உள்ள மந்திரி அந்த அர அரச அந்த அரசு சபையில மந்திரி சொன்னதன்படி அவள் எல்லா தீர்த்தங்கள்லையும் நீராடி அதுல குணமாகாத அளவிலே ராமேஸ்வரத்துக்கு கடைசியாக வந்து அங்கே ஸ்நானம் பண்ணுகின்ற பொழுது ஒரு சன்னியாசி ஒருவர் அவளை கண்டு, நீ இந்த நோய் இங்கேயும் உனக்கு குணமாற அளவில் இல்லையா இல்லாத நிலையிலே நீ சென்று கீரிமலை என்ற இடம், அதாவது இலங்காபுரியிலே கீரிமலை என்ற இடம் இருக்கின்றது, அங்கே போய் அந்த தீர்த்தத்திலே நீ நீராடினால் உன்னுடைய குன்ன குன்ம வியாதி மாறும் என்று சொல்லி அவள் தன்னுடைய பரிவாரங்களுடையும் போர் வீரர் போர் வீரர்களுடையும் செடியர்களுடையும் அங்கே வந்து ஒரு பாளையம் அமைத்து பாளையமிட்டு அந்த
ம். நீராடி ம். நீராடி இந்த சாபம் ம். ம். தங்கி இருந்து நீராடி
கீரிமலையில நீராடி அவள் சுகம் பெறுகிறாள்.
ம்.
அதன் பிறகு அந்த சுகம் பெற்ற காரணத்தினாலே அவள் வந்து தனக்கு அதுக்கு ஒரு நல்ல கைங்கரியத்தை மாறாக செய்ய வேணும் என்று ஒரு தீர்மானித்து அந்த மாவட்டரும் கந்தசாமி கோயிலை அவள் வந்து நிர்மாணிக்கிறாள்.
ஆலயம் கட்டப்படும். ம்.
இப்படியாக இருந்து ஆரம்பத்திலே அந்த கோயில் சம்பந்தமான எல்லா விக்கிரகங்களையும் அவளுடைய தகப்பனிடமிருந்து தான் அவள் சோழ நாட்டிலிருந்து அவள் வரவித்து அவள் அந்த ஆலயத்தை நிர்மாணம் செய்கின்றாள். இந்த முறையிலே அவள் அந்த ஆல அந்த தன்னுடைய நோய் மாறி அழகிய தோற்றம் பெற்றதாலே அந்த இடத்துக்கு உக்ரசிங்கன் வந்து அவளை ஒரு நாள் கண்டதிலே அவளுடைய அழகிலே மயங்கி இரவிலே அவளுடைய பாளையத்திலே சென்று அவளை கவர்ந்து கொண்டு வந்து தன்னுடைய பாளையத்திலே வைத்து கொண்டான். அப்ப இந்த முறையில் அவர்கள் எல்லாம் அந்த அந்த போர் வீரர்கள் செடியர்கள் எல்லாம் அவளை தேடி அந்த அந்த அவனுடைய அந்த கூடாரத்துக்கு வந்த நேரத்திலே அவன் தன்னுடைய தான் அவளை தன்னுடைய பத்னியாக்கி கொண்டன் கொண்டேன், நீங்கள் போய் இந்த நற்ற நல்ல செய்தியை போய் உங்களுடைய ராசன ராசனிடம் சொல்லுங்கள் என்று சொல்லி அவர்களை திருப்பி அனுப்பி விடுறான். இதன் பிறகு அவளையும் மனம் மாறி இனி என்ன செய்கிறது, ஒன்றும் செய்ய இயலாது, திரும்பவும் நான் தன்னுடைய என்னுடைய தந்தையின் இடத்துக்கு போ போவதை விட நான் இதை மணந்து கொள்வதுதான் சரி என்ற ஒரு தீர்மானத்திலே, சரி நான் உங்களையே ம மணந்து கொள்கின்றேன், ஆனால் இந்த கோயில் இந்த ஆலய நிர்வாக அந்த அந்த கட்டிட நிர்மாணம் எல்லாம் முடிந்து அதன் பிறகு நான் உங்களை திருமணம் செய்து கொள்கிறேன் என்ற அளவிலே பின்ப பின்பு அவனை திருமணம் அரசனை திருமணம் செய்து கொள்கிறான்.
அந்த கதையை தான் உங்களுடைய நாவல்.
இதுதான் அந்த வரலாறு. அதை இதிலே கணக்க அநேகமான தகவல்களையும் அந்த சரித்திரங்களையும் நான் இந்த மாருதப்புரவீரவல்லி என்ற வரலாற்று நாவலிலே நான் கூறியிருக்கின்றேன்.
கட்டாயம் சார். அதே அதனுடன் இணைத்து வந்து உங்களுடைய அடுத்த தொகுப்புகளை பார்த்தோமானால் கவிதை தொகுப்புகளையும் நீங்கள் எழுதி வெளியிட்டிருக்கின்றீர்கள். கடந்து போகுதல், மௌனமான இரவில் விழும் பழம் என்று சொல்லி இரண்டு கவிதை தொகுப்புகளும் தற்பொழுது எங்களால் வந்து பார்க்கக்கூடியதாக இருக்கின்ற.
இல்லை, நான்கு கவிதை தொகுதிகளை நான் வெளியிட்டிருக்கின்றேன். இலைகளை என் இதயம் அப்படியே நாலு கவிதை தொகுதிகள் நான் வெளியிட்டிருக்கிறேன்.
உம்
இதிலே கடந்து போகுதல் என்ற கவிதை தொகுதியை தொகுதிக்கு பேராசிரியர் காவண்ணா சிவத்தம்பி அவர்கள் முன்னுரை எழுதியிருக்கின்றார். பேராசிரியர் காவண்ணா சிவ சிவத்தம்பி அவர்கள் என்னுடைய நான்கு நூல்களுக்கு முன்னுரை எழுதி எழுதியிருக்கின்றார். அந்த முறையில் இந்த கவிதை தொகுதி வந்து வடமாகாண சாகித்ய விருது பெற்ற கவிதை தொகுதி. மற்ற நூல்களும் பரிசு பெற்றிருக்கின்றன.
கட்டாயம் சார். அதனுடன் இணைத்து இன்னும் ஒரு துறை பார்த்தோமானால் வந்து சிறுகதைகளையும் நீங்கள் அநேகமான சிறுகதைகளை வந்து எழுதி வெளியிட்டிருக்கின்றீர்கள். அம்மாவிற்கு தாலி, அகதி என்கின்றவாறாக பல சிறுகதை தொகுப்புகளை நீங்கள் எழுதி வெளியிட்டிருக்கின்றீர்கள். அதிலே இந்த அகதி சிறுகதையை பார்த்தோமானால் போர்க்கால சூழலிலே நாங்கள் எதிர்கொண்ட பிரச்சனைகள், சவால்கள் தொடர்பாக எழுதியிருக்கின்றீர்கள். அந்த அனுபவம் தொடர்பாக பகிர்ந்து கொள்ளுங்கள்.
போர்க்கால சூழலிலே அந்த அந்த காலகட்டத்திலே அநேகமான எழுத்தாளர்கள் வந்து இந்த போர் யுத்த சம்பந்தமான கதைகளைத்தான் எழுதி கொண்டிருந்தார்கள். எங்களுக்கு என்னென்றால் அந்த அந்த போர்க்கால சூழலிலே நாங்களும் அந்த போர்க்கால சூழலிலே வாழ்ந்தபடியால் அந்த உணர்வின் வேகமும் அந்த வலியலும் எங்களிடம் இருந்தபடியாலே அது ஒரு முக்கிய எல்லா சிறுகதையிலையும் இந்த வாழ்வியலான எல்லா சிறுகதையிலும் அந்த போர்க்காலத்திலே நடந்த அந்த கொடூரங்களும் பிரச்சனைகளும் எங்களை எங்களை எங்கள் நாங்கள் பட்ட துன்பங்களும் தான் எழுதக்கூடியதாக இருந்தது. அந்த முறையிலே நாங்களும் அதை விட்டு விலகி வேறு ஒன்றை படைக்க கூடிய ஒரு நிலவரத்திலே இல்லை என்ற அளவிலே தான் இந்த சிறுகதைகள் எல்லாம் அந்த அந்த நேர வாழ்வியலோடு சம்பந்தமான இந்த போ போர்க்கால சூழலில் நாங்கள் வாழ்ந்ததுபடியால் அதுகளையே நாங்கள் நாங்களும் கதைகளால் தொடர்ந்து எழுதி கொண்டிருந்தோம். இதை இந்த முறையிலே நான் ஒரு ஒன்பது சிறுகதை பத்து சிறுகதை தொகுதிகள் இந்த முறையிலே நான் தொடர்ந்து வெளியிட்டிருக்கின்றேன். ஒரு சிறு சிறுகதை தொகுதி எனக்கு கருப்பு ஞாயிறு என்று அதுக்கு அரச சாகித்ய விருது கிடைத்தது. பல சிறுகதைகளுக்கு எனக்கு விருதுகள் எல்லாம் கிடைத்தது.
கட்டாயம் சார். இவ்வாறு இவ்வாறான பல விருதுகளுக்கு சொந்தக்காரர், இவ்வளவு படைப்புகள், சிறுகதைகள், கவிதை தொகுப்புகள், நாவல் தொகுப்பு, ஒரு ஆங்கில மொழிபெயர்ப்பு கவிதை கூட நீங்கள் எழுதியிருக்கின்றீர்கள். வாழ்த்துக்கள் சார். இன்னும் உங்களுடைய இந்த எழுத்துத்துறை சார்ந்த பயணம் தொடர வேண்டும். நாங்களும் தொடர்ச்சியாக அடுத்த வாரம் இது தொடர்பாக இன்னும் பல விடயங்களை கலந்துரையாடலாம். அதற்கு முன்னராக இன்றைய நாள் இந்த நிகழ்ச்சியில் இருந்து விடைபெற்று செல்லும் நான் ரோஹிணி அருந்தவ செல்வம். நன்றி நேயர்களே.